ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் மேன்மை மகத்துவ நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த வருடத்திலும், இந்த 2024 வருடத்திலும் ஆண்டவர் இயேசு நமக்கு அவருடைய பெரிதான கிருபையினாலே ஏற்படுத்தி தந்த இந்த கிருபையை நாம் அதிகமாக பெற்றுக்கொள்வதற்கு இந்த கூட்டத்தை ஏற்படுத்தி தந்தபடினால் கர்த்தர் நாமத்தை நான் ஸ்தோத்திரிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்த வந்திருக்கிறவங்க அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவர் இயேசு ஒவ்வொரு நாளும் நமக்கு புதிய புதிய கிருபையை தருவதாக ஒரு வாக்கு பண்ணி இருக்கிறார். அந்த கிருபையை தந்து கொண்டிருக்கிறார். தொடர்ந்து வரப்போகிற நாட்களில் இந்த கிருபை அதிகமாக தருவாராக. வாசியுங்கள். ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் 55வது அதிகாரம் 3வது வசனத்தை வாசிப்போம்.
உங்கள் செவி.
ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் 55வது அதிகாரம் 3வது வசனம் வாசிங்க.
உங்கள் செவியை சாய்த்து
உங்கள் செவியை சாய்த்து என்னிடத்தில் வாருங்கள், கேளுங்கள்,
என்னிடத்தில் வாருங்கள், கேளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமா பிழைக்கும்.
அப்பொழுது உங்கள் ஆத்துமா பிழைக்கும்.
தாவீதுக்கு அருளின
தாவீதுக்கு அருளின
நிச்சயமான கிருபைகளை
நிச்சயமான கிருபைகளை
உங்களுக்கு நித்திய உடன்படிக்கையாக ஏற்படுத்துவேன்.
உங்களுக்கு நித்திய உடன்படிக்கையாக ஏற்படுத்துவேன். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். ஆவிக்குரிய இஸ்ரவேலர்களாகிய நமக்கு ஆண்டவர் இந்த நாளிலே கொடுக்கிறதான தேவனுடைய வார்த்தை என்னவென்றால் நிச்சயமான கிருபை. அந்த நிச்சயமான கிருபையை ஒப்பிடும் போது தாவீதை ஆண்டவர் அங்கே வந்து ஒப்பிடுகிறார். தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபை. தாவீதும் கிருபையை பெற்றிருந்தான், சவுலும் கிருபையை பெற்றுதான் இருந்தான். ஆனால் இந்த தாவீது பெற்றது நித்திய கிருபை, சவுல் பெற்றிருந்தது நித்திய கிருபை அல்ல. இந்த சவுலுடைய கிருபை, சவுலுக்கு ஆண்டு கொடுத்ததான கிருபை குறிப்பிட்டதான நாள் வரைக்கும் தான் அவனோடு இருந்தது. அதற்கு அப்புறமாக அந்த கிருபை விலகினது என்று சொல்லி வேதம் சொல்கிறது. 2 சாமுவேல் 7வது அதிகாரம் 15வது வசனத்தை நீங்கள் வாசித்து பார்ப்பீர்களானால், இந்த சவுலை விட்டு கிருபை விலகினது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் தாவீதுக்கு ஆண்டவர் கிருபையை விலக்கவில்லை. தாவீதுக்கு ஆண்டவர் நித்திய கிருபையை கொடுத்தது போல ஆண்டவராகிய தேவன் நமக்கு அவர் சொல்லுகிறார், நிச்சயமாக மெய்யாக நான் வந்து உங்களுக்கு தாவீதுக்கு கொடுத்ததை போல நான் வந்து உங்களுக்கு கிருபையை தருவேன். இந்த சவுல் தேவனுடைய கிருபையை பெற்றிருந்தபடினால இந்த பூமியிலே அவனுடைய வாழ்க்கையினுடைய தரம் உயர்ந்ததான் இருந்தது. இந்த சவுலுடைய குடும்பம் எளிதான குடும்பமாக இருந்தாலும் கர்த்தர் அவன் மேல் வைத்ததான கிருபையினாலே அவனுக்கும் ராஜாங்கத்தை கொடுத்தார், அவனை ஆசீர்வதித்தார், அவனையும் மேன்மைப்படுத்தினார். ஒரு கனத்திற்குரியவனாக அந்த சவுல் வந்து இருந்தான். அதே வேளையில தாவீதுக்கும் ஆண்டவர் கிருபையை கொடுத்து இந்த தாவீதையும் ஆண்டவர் மேன்மைப்படுத்தினார், உயர்த்தினார், கனம் பண்ணினார். இரண்டு பேருக்கும் உள்ளதான கிருபை வேறு வேறு விதங்களில் இருந்த அந்த வசனத்தை நீங்கள் வாசித்து பார்க்கும்போது வாசியுங்கள். 2 சாமுவேல் 7:15.
உனக்கு முன்பாக நான் தள்ளிவிட்ட
உனக்கு முன்பாக
உனக்கு முன்பாக நான் தள்ளிவிட்ட சவுல் இடத்தில் இருந்து
சவுலின் இடத்திலிருந்து என் கிருபையை விலக்கினது போல
என் கிருபையை விலக்கினது போல
அவனை விட்டு விலக்க மாட்டேன்.
அவனை விட்டு விலக்க மாட்டேன். ஆண்டவர் சொல்றார், தாவீதை விட்டு நான் கிருபையை விலக்க மாட்டேன். தாவீதுடைய வாழ்க்கையில் குற்றங்கள் வந்தது, குறைவுகள் வந்தது. குறைகள் வராம இல்லை, குற்றங்கள் வராம இல்லை. அவனுடைய வாழ்க்கையில குறைவுகள் வந்தாலும் குற்றங்கள் வந்தாலும் தாவீதை ஆண்டவர் மிக மிக அதிகமாக நேசித்தார். வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, தாவீது என்னுடைய இருதயத்திற்கு ஏற்றதை எல்லாம் செய்வான். நம்மை விட்டு தேவனுடைய கிருபை வந்து விலகாதிருக்க வேண்டுமானால் நாள்தோறும் இந்த கிருபை நம்மில், நம்முடைய குடும்பத்தில, நம்முடைய தனிப்பட்டதான வாழ்க்கையில பெருக வேண்டுமானால் நாம் வந்து ஆண்டவருக்கு ஏற்றவைகளை நாம் செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். இந்த சவுல் தேவனுக்கு ஏற்றவைகளை செய்யவில்லை. இந்த தாவீது ஒரு நேரம் வந்து அவன் தவறு செய்கிறதான வேளையிலே தீர்க்கதரிசி அவனிடத்தில் சொல்லும் போது அவன் உணர்வடைந்து, அவன் எச்சரிப்படைந்து அவன் சொல்லுகிறான், நான் இப்போது மனுஷர் கையில் விழாமல் தேவனுடைய கையில் விழுவேனாக. அவருடைய இரக்கங்கள் மகா பெரியது, அவருடைய கிருபை வந்து மகா பெரியது. அவர் அந்த கிருபை அதிகமாக உணர்ந்திருந்தபடினால அவன் தேவனிடத்துல போய் அழுது மன்றாடி ஜெபிக்கிறான். எவ்விதமாக ஜெபிக்கிறான்? ஆண்டவரே, உம்முடைய இரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்பவும் எனக்கு தாருங்க. குறைவில் வந்ததான வேளையிலே அதை குறித்து அவன் நினைவில்லாமல் இருக்கவில்லை. கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு நேராக வரும்போது அந்த குறைவுகளை உணர்ந்து ஆண்டவருடைய சன்னிதானத்துல மன்றாடுகிறான். மறுபடியுமாக அந்த கிருபையை அவன் புதுப்பித்துக் கொண்டான். ஆனா சவுலுடைய வாழ்க்கையிலே பார்க்கும்போது தேவன் அவனுக்கு கொடுத்ததான கிருபையை குறித்து அவன் பெரிதாக எண்ணவில்லை.
தாவீது தான் சொல்கிறார், உம்முடைய ஆலயத்தின் நடுவே நாங்கள் உமது கிருபை வந்து என்ன செய்கிறோம்? சிந்திக்கிறோம். எப்போதும் தேவனுடைய பிள்ளைகள் எதை சிந்திக்கணும்? தேவனுடைய கிருபை தான் சிந்திக்கணும். நம்மை சிந்திப்பதற்கு நாம் ஒன்றுமே இல்லை. நம்மை சிந்திக்க வேண்டுமானால் நாம் ஒரு பாவி. நம்மை சிந்திக்க வேண்டுமானால் நாம் ஒரு நீசர். நம்மை சிந்திக்க வேண்டுமானால் நாம் தேவனுக்கு விரோதமாக அநேக வேளைகளில ஜீவனம் பண்ணி கொண்டு வந்திருக்கிறதான ஜனங்கள் தான். ஆனால் நாம் தேவனுடைய கிருபையை சிந்திக்கும் போது இந்த கிருபை நாள்தோறும் நமக்கு பெருகி கொண்டே இருக்கும். கிருபை ஒருபோதும் குறைந்து விடக்கூடாது. நாள்தோறும் புதிய புதிய கிருபைகளை நாம் தேவனிடத்தில் பெற்றுக்கொள்ள வேண்டும். கிருபையை ஆண்டவர் நம் எல்லாருக்கும் தந்திருக்கிறார். மற்றவர்களுக்கும் நமக்கும் தந்திருக்கிறதான கிருபைக்கும் வித்தியாசம் உண்டு. இன்னைக்கு ஆண்டவரை அறியாத ஜனங்களும் அவருடைய கிருபையை பெற்றிருக்கிறபடினாலும் ஜீவனோடு இருக்கிறார்கள். அவருடைய கிருபையை பெற்றிருக்கிறபடினால்தான் அவர்கள் வேலை செய்ய முடிகிறது. அவருடைய கிருபையை பெற்றிருக்கிறபடினால்தான் அவர்கள் அநேக நன்மைகளை வந்து அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். நன்றி அறியாதவர்களுக்கு நன்மை செய்கிறதான தேவன் ஆண்டவரை துதிக்காத ஜனங்களுக்கும் என்ன செய்கிறார்? நன்மை செய்கிறார். ஆனால் அந்த கிருபை எதை போல உள்ளது? சவுல் பெற்றதான கிருபையை போல வந்து உள்ளது. ஆனால் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் சவுலை போல கிருபை தருவேன் அப்படின்னு சொல்லி சொல்லல. அவர் சொல்லுகிறார், தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபை. தாவீதுக்கு ஆண்டவர் நிச்சயமாக கிருபை செய்தார். அந்த கிருபையை நிச்சயமாக சபையிலே கடந்து வருகிற இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு அவர் தரும்படியாக விரும்புகிறார். இந்த தாவீதுக்கு அருளினதான கிருபை நம்மில் வந்து கடந்து வரும்போது அந்த கிருபை நாள்தோறும் நம்மில் வந்து என்ன செய்யும்? பெருகிக் கொண்டே இருக்கும். அநேக தேவனுடைய பிள்ளைகள் தேவனுடைய கிருபையை பெற்றதாக வேதாகமத்தில் நிறைய சரித்திர சம்பவங்கள் இருக்கிறது. கிருபை குறித்து ஏராளம் வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இதுல குறிப்பிடத்தக்கதான ஒரு மனுஷன் யோசேப்பு என்று சொல்லி நாம வந்து வாசிக்கலாம். அதுல 39ஆம் அதிகாரம், ஆதியாகமம் 39ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தை வந்து வாசியுங்கள்.
கர்த்தரோ யோசேப்போடே இருந்து
கர்த்தரோ யோசேப்போடே இருந்து அவன் மேல் கிருபை வைத்து
அவன் மேல் கிருபை வைத்து சிறைச்சாலை தலைவனுடைய தயவு அவனுக்கு கிடைக்கும்படி செய்தார்.
சிறைச்சாலை தலைவனுடைய தயவு அவனுக்கு கிடைக்கும்படி செய்தார். கர்த்தரோ யோசேப்போடே இருந்து அவன் மேல் கிருபை வைத்து. அந்த யோசேப்பை அவனுடைய 17 வயதுல இருந்து 30 வயது வரைக்கும் ஜனங்கள் பார்ப்பார்கள் என்றால் இந்த யோசேப்பை குறித்து நினைப்பார்கள், இந்த யோசேப்பு எவ்வளவாக ஒரு பரிதவிக்கப்படத்தக்க மனிதனாக வந்து இருக்கிறான். எங்கேயோ பிறந்து வளர்ந்ததான மனிதன் இன்றைக்கு அவன் சிறைச்சாலையில வந்து இருக்கிறான். அப்ப ஜனங்கள் அதை பார்க்கும்போது நினைப்பாங்க, இந்த யோசேப்புக்கு தேவனுடைய கிருபை இல்லாதபடினாலதான் இவன் இப்படிப்பட்டதான சிறையிருப்புக்குள்ளாக இருக்கிறான் என்று சொல்லி நினைக்க தோன்றும். ஆனால் வேதம் சொல்கிறது, இந்த யோசேப்போடு கூட கர்த்தர் இருந்து அவன் மேல் கிருபை வைத்து, நம்முடைய வாழ்க்கையிலே சில சிறையிருப்புகள் வந்து இருந்தாலும் ஆண்டவருடைய கிருபை வந்து நம்மோடு கூட இருக்கிறது. அந்த கிருபை எப்படிப்பட்டதான கிருபை என்றால், தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபை. அந்த நிச்சயமான கிருபை நம்மோடு இருக்கிறபடினால தான் நாம் இந்த நாளிலே இந்த இடத்துல கர்த்தருடைய நாமத்தை துதித்துக் கொண்டிருக்கிறோம். சவுலை விட்டு விலக்கினது போல தாவீதை விட்டு ஆண்டவர் எப்படி கிருபையை விலக்காது இருந்தாரோ அப்படியே நம்மை விட்டு அவர் கிருபையை எந்த நிலையிலும் விலக்க மாட்டார். அந்த கிருபை யோசேப்போடு கூடவும் இருந்தது. அவன் எங்கெல்லாம் கடந்து போனாரோ அந்த இடங்களிலெல்லாம் அவரை நேசித்தவர்கள் வரவில்லை, அவனுடைய உறவுகள் வரவில்லை, அவனுடைய உடன் பிறந்தவர்கள் வரவில்லை, அவனுடைய பெற்றோர்கள் வந்து வரவில்லை, அவனுக்கு அறிமுகமானவர்கள் யாரும் வரவில்லை. ஆனால் இந்த யோசேப்போடு கூட தேவன் வந்து கடந்து வந்து கொண்டே இருந்தார். ஏனென்றால் இந்த யோசேப்பு அப்படிப்பட்டதான் நிச்சயமான கிருபைகளை தேவனிடத்தில் இருந்து வந்து பெற்றிருந்தான். இந்த கிருபையை அழிக்கும்படியாக அவருடைய சகோதரர்கள் எல்லாம் வந்து பிரயாசப்பட்டாங்க. ஆனால் அந்த கிருபை அழிந்து போகவே இல்லை. யோசேப்போடு கூட தேவனுடைய கிருபை வந்து இருந்தது. சிறைச்சாலையிலும் தேவனுடைய கிருபை வந்து இருந்தது. நாம் அநேக வேளைகளிலே அநேக சிறையிருப்புக்குள்ளாக இருக்கும் போது மனிதர்களால் சிறைப்படுத்தப்படுகிறோம். நம்முடைய இருதயம் அநேக வேளைகளில் வேதனைப்படுகிறது. பலவீனத்தால் சிறைப்படுத்தப்படுகிறோம், வியாதிகளால் சிறைப்படுத்தப்படுகிறோம், நமக்கு மேலான அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் நாம் சிறைப்படுத்தப்படுகிறோம். ஆனா எல்லா இடத்திலையும் தேவன் நம்மோடு இருக்கிறார். எனவே அவருடைய கிருபை நம்மோடு கூட வந்து இருக்கிறது. இந்த யோசேப்போடு தேவனுடைய கிருபை இருந்தபடியினால் சிறைச்சாலையிலேயும் அவன் அந்த இடத்துல தேவனால் பொறுப்புக்கு உள்ளாக்கப்பட்டிருந்தான். சிறைச்சாலை தலைவன் இந்த சிறைச்சாலையில இருக்கிறதான முக்கியமான பொறுப்பை இந்த யோசேப்புக்கு கொடுத்திருந்தான். இந்த யோசேப்புக்கு ஆண்டவர் கொடுத்ததான கிருபைதான் இந்த யோசேப்பை உயர்த்தினது. சகோதரர்கள் எல்லாரும் இவனுக்கு விரோதமாக இருக்கிறார்கள். அவனுடைய தாய் தகப்பன் அவனை நேசித்து அவனோடு கூட வர முடியவில்லை. அவனுக்கு அறிமுகமானவர்கள் யாருமே இவனுக்கு என்ன நடக்கிறது என்பதை அறியாமல் இருக்கிறார்கள்.
ஆனால் ஆண்டவருக்கு தெரியும், இந்த யோசேப்பின் நிலை எல்லாமே ஆண்டவருக்கு தெரியும். அவன் இருக்கிற சிறைச்சாலையில் தான் இருக்கிறான். ஆனால் ஆண்டவருடைய கிருபை அவனோடு கூட இருந்தது. நீங்க ஒருவேளை சுகவீனத்தில் இருக்கலாம், பலவீனத்தில் இருக்கலாம். நீங்க ஒருவேளை வேலை செய்கிற இடத்துல மற்றவர்கள் நெருக்கப்படலாம், ஒடுக்கப்படலாம். உங்களுடைய உறவுகளெல்லாம் உங்களை ஒதுக்கி வைத்திருக்கலாம். உங்களை நேசித்தவர்களெல்லாம் உங்களை வந்து மறந்து போயிருக்கலாம். உங்களை நேசித்தவர்கள் உங்களை வெறுத்து ஒதுக்கி தள்ளி எவ்வளவாக உங்களை நேசித்தார்களோ அவ்வளவாக இப்போது பகைத்து கொண்டு வெறுத்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் உங்களோடு இருந்து அவர் உங்களுக்கு தாவீதுக்கு அருளினபடி நிச்சயமான கிருபையை தருகிறார். இந்த யோசேப்புக்கு கிருபையை தந்தது போல இந்த சிறைச்சாலையில இருந்து அவன் வந்து என்ன செய்கிறான்? உயர்த்தப்படுகிறான். இந்த யோசேப்புடைய வாழ்க்கையிலே கிருபை இருந்தாலும் அவன் அநேக வேளைகளிலே சில படிகளை கடந்து போக வேண்டியது இருந்தது. இந்த யோசேப்பை அவனுடைய தகப்பன் அதிகமாக நேசித்தான். இந்த தகப்பன் அதிகமாக நேசித்தபடினாலே தகப்பனை விட்டு பிரிக்கப்பட வேண்டியதான சூழ்நிலை வந்தது. இந்த யோசேப்பு அவனுடைய சகோதரர்களால் அவன் வெறுத்து ஒதுக்கி தள்ளப்படுகிறான். சகோதரர் முன்பாக அழுகிறான், சகோதரர் முன்பாக மனசஞ்சலப்படுகிறான். ஆனால் அந்த மனசஞ்சலத்தை அவனுடைய சகோதரர்கள், அவனுடைய உடன் பிறந்த சகோதரர்கள் கூட வந்து என்ன செய்யல, அவர்கள் பார்க்கவில்லை. இவருடைய மனது கல்லாக இருந்தது. யாருடைய மனது? அவருடைய சகோதரர்கள் அத்தனை பேருடைய மனது கல்லாக இருந்தது. சில வேளைகளிலே நமக்கு விரோதமாக இருக்கிறதான ஜனங்களுடைய மனது வந்து ரொம்ப வந்து கல்லாக இருந்து நம்மை விரோதிக்கும். நம்மை வந்து இந்த யோசேப்பு வந்து எப்படி வெறுக்கப்பட்டானோ அதே போல நம்மளை வந்து அவர்கள் வந்து வெறுக்கிறதான ஒரு சூழ்நிலையில நம்மை வந்து நிந்திப்பார்கள், அவமானப்படுத்துவார்கள், கொடுமையாக வந்து அநேக வேளைகளில் வந்து பேசுவார்கள். இவைகள் எல்லாம் ஆண்டவர் அறியாமல் இல்லை. அடுத்த படிக்கு போவதற்கு, அடுத்த மேன்மைக்கு வந்து வருவதற்கு இவைகள் எல்லாம் தேவையாக இருக்கிறது. இவன் அவனுடைய சகோதரர்களால் வெறுக்கப்படுகிறான். இவன் நேரே யாருடைய வீட்டிற்கு வந்து வேலைக்காரனாக கடந்து போகிறான்? பார்வோனுடைய அதிபதியாகிய போத்திபாருடைய வீடு. ஆனா இவன் வந்து அங்க அடிமையாக விற்கப்பட்டாலும் தேவ கிருபை அவனோடு கூட இருந்தது. அங்கேயும் அவன் ஒரு படியில அவன் சோதிக்கப்பட வேண்டியது இருந்தது. அங்கேயும் அந்த போத்திபாருடைய மனைவி மூலமாக அவன் பெரிய சங்கடங்களை அனுபவித்தான். இந்த போத்திபாருடைய மனைவி மூலமாக இவன் சங்கடங்களை அனுபவித்தாலும் தேவனுக்கு பிரியமானபடி இவன் நடந்து கொண்டான். ஆனால் தேவனுக்கு பிரியமானபடி நடந்து கொண்டாலும் இந்த சகோதரர்கள் விற்கப்பட்ட போது போத்திபாருடைய வீட்டிற்கு ஆண்டவர் அவனை கொண்டு வருகிறார். இந்த போத்திபாருடைய வீட்டுல அடுத்தால் அவனுக்கு என்ன கிடைக்கிறது? சிறைச்சாலை. யார் முன்பாக? சில வேளைகளில நம்மளை நெருக்குவாங்க, ஒடுக்குவாங்க, அநியாயமாக பேசுவாங்க, செயல்படுவாங்க. அவங்க முன்னிலையில நீங்கள் சிறைச்சாலையில இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து வரலாம். அது வந்து கடந்து போவதற்கு ரொம்ப கஷ்டம்தான். கொஞ்சம் நினைத்து பாருங்க. நியாயம் இல்லாமல் குற்றம் சாட்டப்பட்டு போத்திபாருடைய மனைவியினால் யோசேப்பு குற்றம் சாட்டப்பட்டு இவன் சிறைச்சாலைக்கு வருகிறான். அந்த சிறைச்சாலை எங்கே இருக்கிறது தெரியுமா? போத்திபாருடைய வீட்டுல தான் சிறைச்சாலை. நீங்க பைபிள வந்து வீட்டுல போய் வாசித்து பாருங்க. போத்திபாருடைய வீட்டுல தான் சிறைச்சாலை. இந்த போத்திபாருடைய வீட்டுல சிறைச்சாலை இருக்கிறபடினால அநியாயமாக யார் வந்து இவனை குற்றம் சாட்டினார்களோ அவர்கள் பார்க்கக்கூடியதான ஒரு சூழ்நிலை. அது எவ்வளவு பெரிய ஒரு வேதனை. நியாயமில்லாமல் நடந்து கொண்டார்கள். நியாயமில்லாமல் வந்து சிறைச்சாலைக்கு வந்து இந்த போத்திபாருடைய மனைவியால் அனுப்பப்பட்டார். ஆனா இந்த சிறைச்சாலை இருக்கும்போது இந்த போத்திபாருடைய மனைவி நாள்தோறும் இவனை பார்த்து கொண்டே வந்து போகிறார். அது கொடுமையிலும் பெரிய கொடுமை. ஏற்கனவே இவன் சிறைச்சாலையில் இருக்கிறான். துன்பத்திற்கு மேல துன்பம், வேதனைக்கு மேல வந்து வேதனை. இவைகள் எல்லாம் தேவ கிருபையை பெற்றதான மனுஷனுக்கு நேரிடுகிறது. தேவனுடைய கிருபையை பெற்றதான மனிதனுக்கும் தேவனுடைய கிருபையை பெறாத மனிதர்களுக்கும் வேறுபாடு உண்டு, வித்தியாசம் உண்டு. கிறிஸ்தவர்கள் எல்லாம் தேவனுடைய கிருபை பெற்றவர்கள் அல்ல. ஆலயத்திற்கு போகிறவர்கள் எல்லாம் தேவனுடைய கிருபை பெற்றவர்கள் அல்ல. சவுலும் ஆண்டவரை ஆராதித்தான், சவுல் ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தினான். ஆனால் தாவீதினுடைய கிருபைக்கும் சவுலுடைய கிருபைக்கும் வேறுபாடு இருக்கிறது, வித்தியாசம் இருக்கிறது. இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுக்கு நான் தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கு தருவேன். இந்த யோசேப்பினுடைய வாழ்க்கை இந்த தாவீதினுடைய வாழ்க்கையை போலவே வந்து உயர்த்தப்பட்டதான ஒரு வாழ்க்கை. இந்த யோசேப்பு சிறைச்சாலை இருக்கும்போது அவனுக்கு எதிராளியாக இருக்கிறதான அந்த போத்திபாருடைய மனைவி நாள்தோறும் பார்த்து பார்த்து அவனை எக்காலமாக ஏளனமாக பார்த்து வந்து என்ன செய்திருப்பான்? சிரித்திருப்பான். நீ என் வார்த்தைக்கு உடன்பட்டிருந்தா உனக்கு இது கிடைக்குமா என்று சொல்லி அதெல்லாம் மனசுக்குள்ள வைத்துக் கொண்டிருந்தான். இந்த யோசேப்போடு கூட தேவனுடைய கிருபை இருந்தபடினா இவனை அடுத்த நிலைக்கு கொண்டு போனது. இந்த போத்திபாருடைய வீட்டிலே இவன் சிறைச்சாலையிலே வந்து இருக்கும்போது இவன் ரொம்ப நெருங்கினான், ஒடுங்கினான், வேதனைப்பட்டான். அந்த வேதனைகள் எல்லாம் இவனை அடுத்த ஒரு படிக்கு, அடுத்த படிக்கு எங்கே கொண்டு போறது என்றால் அவன் அங்கே இருந்து பார்வோனுடைய வீட்டுக்கு கொண்டு போகிறது, அந்த தேசத்தினுடைய ராஜாவுடைய வீட்டுக்கு வந்து கொண்டு போகிறது. முதலாவது போத்திபாருடைய வீட்டில் உள்ளதான எல்லா காரியங்களையும் இவன் கவனிக்கும் ஒரு தலைமை பொறுப்பில் இருந்தான். ஆனால் இது போதும் என்று சொல்லி ஆண்டவர் நினைக்கவில்லை. இதை விட ஒரு ஸ்டெப் அவனை உயர்த்த வேண்டும் என்பதற்காக சில கஷ்டங்களின் வழியாக அவனை நடத்தினார். உங்களுடைய வாழ்க்கையில சில கஷ்டங்கள் வந்து வரலாம். நீங்க ஒருவேளை நினைப்பீங்க, தேவ கிருபை என்னிடத்துல இல்லாததினால் இப்படி இருக்கிறதுன்னு சொல்லி. அப்படி அல்ல. வேதத்திலே சான்று இருக்கிறது அல்லவா? யோசேப்பினுடைய வாழ்க்கையில தேவன் கூட இருந்தார், கிருபை அவனோடு கூட இருந்தது. அந்த கிருபை அவனை படிப்படியாக உயர்த்தி கொண்டு வந்து கடைசியில் அவனை எங்க கொண்டு வைத்தது என்றால் அந்த எகிப்து தேசம் முழுமைக்கும் அதிபதியாக வந்து இவனை வைத்தார். இவனை குற்றம் சாட்டி இவனை சிறைச்சாலையில போட்டதான இந்த போத்திபாருடைய மனைவியும் யாருடைய அதிகாரத்திற்கு கீழே வருகிறார்? இந்த யோசேப்பினுடைய அதிகாரத்துக்கு கீழே வருகிறாள். ஒரு காலத்துல இவள் அவ்வளவு வேதனைப்படுத்தின அந்த யோசேப்பு அடிமை தானே, இவனை வந்து வேதனைப்படுத்தின யார் கேட்க போறா? இவனை பேசினா யார் கேட்க போறா? இவனை சிறைச்சாலையில போட்ட யார் கேட்க போறா? யோசேப்புக்கு அங்க வாதாடுவதற்கு யாருமே இல்லை, ஜாமீன் எடுப்பதற்கு யாருமே இல்லை. அவன் சிறைச்சாலையில இருக்கிறான். அவனுடைய இளைஞன பந்துக்கள் இருந்திருந்தால் அவனை ஒருவேளை வாதாடி அவன் குற்றம் செய்யவில்லை என்று சொல்லி நிரூபணம் பண்ணி விடுதலை ஆக்கி இருப்பாங்க. ஆனா எந்த ஒருவனும் விடுதலை பண்ணல. அவனை விடுதலை பண்ணினது யார்? அந்த வானத்தை பூமி உண்டாக்கின கர்த்தர் அவன் மேல் கிருபை வைத்து அவனை விடுதலை பண்ணி யார் யார் எல்லாம் இந்த யோசேப்புக்கு விரோதமாக செயல்பட்டார்களோ அவர்கள் அனைவரும் இந்த யோசேப்பினுடைய ஆளுகைக்கு கீழாக, அதிகாரத்திற்கு கீழாக வரும்படி ஆண்டவர் கிருபை செய்தார். அந்த கிருபையை இந்த சபையிலே கடந்து வருகிற உங்களுக்கு, இந்த வார்த்தைகளை கேட்கிறதான உங்களுக்கு ஆண்டவர் தரும்படியாக வந்து விரும்புகிறார். அந்த கிருபை என்ன கிருபை? நிச்சயமான கிருபை. அது எதற்கு ஒப்பானது? தாவீதுக்கு எப்படி வந்து ஆண்டவர் கிருபை செய்தாரோ அதற்கு ஒப்பானது. இந்த கிருபைகளை ஆண்டவர் இந்த நாளில் வரப்போகிறதான நாட்களில் உங்களுக்கு தந்து உங்களை வழிநடத்துவாராக. நாம் எல்லாரும் முழங்கால் படியிட்டு நாம் ஆண்டவரை நோக்கி நாம் ஜெபம் செய்வோம். ஆண்டவரே, தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபையை நீங்கள் எங்களுக்கு தருவேன் என்று வாக்கு பண்ணுகிறீர். இது நித்திய கிருபை. சவுலுடைய கிருபை நித்திய கிருபை அல்ல, தாவீதுடைய கிருபை நித்திய கிருபை. இந்த நித்திய கிருபையை ஆண்டவர் உங்களுக்கு இந்த நாளிலே அவர் தந்து உங்களை வரப்போகிற நாட்களிலே மகா மேன்மையாக நடத்தப் போகிறார். அந்த கிருபை யோசேப்பை உயர்த்தினது போல உங்களை உயர்த்தப் போகிறது. அந்த கிருபை யோசேப்பினுடைய வாழ்க்கையை மேன்மைப்படுத்தினது போல உங்களை மேன்மைப்படுத்தப் போகிறது. சீக்கிரத்தில் உங்களுடைய எதிராளிகள் தாழ்த்தப்பட போகிறார்கள். அந்த எதிராளிகள் எவ்வளவு வல்லமை பொருந்தினவர்களாக இருந்தாலும் நாம் கவலைப்பட அவசியமில்லை. அவர் எவ்வளவு வசதி படைத்தவர்களாக இருந்தாலும் நாம் கவலைப்பட அவசியமில்லை. போத்திபாரை விட வசதியானவர்கள் இல்லை. அவன் போத்திபார் பார்வோனுக்கு அடுத்த ஸ்தானத்தில் இருந்து பார்வோனுடைய வேலைகளெல்லாம் கவனித்ததால் ஒரு பெரிய ஒரு அதிபதி. ஆனால் அவனுடைய வீடு, அவன் எல்லாருமே இந்த அதிபதியாகிய யோசேப்பினுடைய ஆளுகைக்கு கீழ் வந்ததாக வேதம் சொல்லுகிறது. உங்களை நெருக்குகிறார்கள், உங்களை ஒடுக்குகிறார்கள், உங்களை வேதனைப்படுத்துகிறார்கள். அந்த போத்திபாருடைய மனைவி அநியாயமாக யோசேப்பை குற்றப்படுத்தினது போல உங்களுக்கு விரோதமாக அநேக விதமான குற்றச்சாட்டுகளை தேவையில்லாமல் சொல்லலாம், உங்களை சிறைப்படுத்தலாம். ஆனால் ஆண்டவருடைய கிருபை உங்களோடு கூட இருக்கிறது. இந்த கிருபை நிச்சயமாக ஒரு நாள் உங்களுக்கு விரோதமாக இருக்கிறதான ஜனங்களை உங்களுடைய ஆளுகைக்கு கீழாக கொண்டு வரும். அந்த தெய்வத்தை தான் நீங்கள் வந்து ஆராதனை செய்கிறீர்கள். அந்த தேவன் நீங்கள் இன்றைக்கு உங்களோடு கூட இருக்கிறார். அவர் சொல்கிறார், தாவீதுக்கு நான் நிச்சயமாக கிருபை செய்தது போல நான் உங்களுக்கு நிச்சயமான கிருபையை தருவேன் என்று அவர் வாக்கு பண்ணுகிறார். நீங்கள் ஆண்டவரிடத்தில், ஆண்டவரே இந்த கிருபையை எனக்கு தாருங்கள். சவுலை விட்டு ஆண்டவர் கிருபை விலக்கினார், ஆனால் தாவீதை விட்டு ஆண்டவர் ஒருபோது கிருபை விலக்கவில்லை. நம்மிடத்தில் சில குறைகள் குற்றங்கள் உண்டு என்றாலும் நாம் ஆண்டவருக்கு பிரியமானவைகளை செய்ய நம்மை ஒப்பு கொடுத்திருக்கிறபடினாலே இந்த கிருபை ஒருபோது நம்மை விட்டு விலகாது. அது இந்த பூமிக்குரிய கிருபை மட்டுமல்ல, அது மறுமைக்கான கிருபை, நம்ம நித்திய ராஜ்யத்திலே சேர்க்கிறதான கிருபை. இந்த அளவற்றதான கிருபைகளை கர்த்தர் இந்த நாளிலே தந்து உங்களை பலப்படுத்தி அனுப்புவாராக. ஹல்லேலூயா. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல இயேசுவே, இந்த 2024 வருடத்திலே நீங்கள் எங்களுக்கு என்று கிருபையாக ஏற்படுத்தி தந்ததான கர்த்தாவே பிரைஸ் அண்ட் கிரேஸ் மீட்டிங்கிற்காக நாங்கள் உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். உம்மை நாங்கள் துதிப்பதும் உம்முடைய கிருபையை பெறுவதும் இந்த ஸ்தோத்திரம் ஆண்டவரே மீட்டிங்குடைய நோக்கமாக இருக்கிறது. ஆண்டவரே, நாங்கள் இந்த நாளிலேயும் உம்முடைய நாமத்தை துதித்தோம், மகிமைப்படுத்தினோம். கர்த்தருடைய வார்த்தையின்படி எங்களுக்கு தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபையை மறுபடியும் தந்தீங்களே, உம்மை நாங்கள் நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. வரப்போகிற நாட்களில் எங்களுடைய வாழ்க்கையில் இந்த கிருபையை உணரத்தக்கதாக, நீங்கள் எங்கள் மேல் பாராட்டுகிறதான கிருபையை எல்லா ஜனங்களும் காணத்தக்கதாக கர்த்தர் கிருபையை வெளியரங்கமாக்குங்க ஆண்டவரே. அந்த யோசேப்பினுடைய வாழ்க்கையிலே ஒரு நாள் வந்தது. அன்றைக்கு இந்த யோசேப்பு பெற்றிருந்ததான கிருபை அவனுடைய உறவுகளுக்கு, அவன் இருக்கிறதான இடத்தில் உள்ளதான எல்லா ஜனங்களுக்கும் தெரிய வந்தது போல கர்த்தர் வரப்போகிறதான நாட்களிலே எங்களுக்கு நீ தந்திருக்கிறதான கிருபையினுடைய ஐஸ்வர்யத்தை, மேன்மையை எல்லா இடத்திலும் நீங்கள் ஸ்தோத்திரம் வெளிப்படுத்த போகிறபடினாலே நாங்கள் நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த கிருபை யோசேப்பை வழிநடத்தினது, இந்த கிருபை யோசேப்பை உயர்த்தினது, இந்த கிருபை யோசேப்பை மகிமைப்படுத்தினது. அப்படியே கர்த்தர் எங்களை நடத்த போகிறீர், அப்படியே எங்களை மேன்மைப்படுத்த போகிறீர், எங்களை மகிமைப்படுத்த போகிறீர். இதற்காக நாங்கள் நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த கிருபையின் கூட்டத்தில் வந்திருக்கிற எல்லாருக்கும் இப்படிப்பட்டதான கிருபையை அளவற்ற விதங்களிலே கொடுத்து அவர்களை கனத்திற்குரிய மகிமைக்குரிய பாத்திரமாக கர்த்தர் நடத்த வேண்டுமாறு உம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. கர்த்தருடைய வல்லமையினால் நிரப்புவீராக. நாளை தினத்தில் நாங்கள் இப்படிப்பட்டதான இந்த கர்த்தாவே பிரேஸ் அண்ட் கர்த்தாவே கிரேஸ் மீட்டிங்களை கடந்து வர எங்கள் எல்லாருக்கும் கர்த்தர் தடைகள் வராதபடி எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமாறு ஜெபிக்கிறோம். எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து அனுப்பும். எல்லாவற்றையும் கர்த்தருடைய திருக்கரத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுத்து இயேசுவின் நாமத்தால் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே.